நீங்க என்ன சொல்றீங்க என்ன மாத்திக்கோன்னு சொல்றேன் மச்சா சோறும் கையுமா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு எப்படி மச்சா உங்களுக்கு மனசு வந்தது இருக்கல எரியாத விளக்கு நான் இருக்கிறதுல யாருக்கு என்ன புண்ணியம் உள்ள அப்படி சொல்லாதீங்க மச்சா பச்ச மண்ணு எப்படி வேணாலும் ஒட்டும் ஆனா கண்ணாலங்கட்டிட்ட பொண்ணு சுட்ட மண்ணு மாதிரி உதந்து போவோமே ஒழிய மறுபடியும் ஒட்டவே ஒட்டாது கேவலம் ராத்திரில சித்த நேரம் கிடைக்கிற சுகம் அது ஒண்ணுதான் வாழ்க்கையா நீங்க பாடுபட்டு பசியோட வரும்போது பக்கத்துல உட்கார்ந்து வாய்க்கு ருசியா வயிறார சோறு போடுறதுலயும் ஓஞ்சி வரும்போது உங்க கை கலமுக்கு விடுறதுலயும் இல்லாத சுகம் வேற எதுல மச்சா கிடைக்க போகுது பொண்ணா போடுக்கிற சுகம் பெருசு தாண்டி ஆனா நீ பொண்ணுங்கிற சுகமே பிள்ளை பத்துக்கிறதுல தாண்டி இருக்கு அவ குடுக்க முடியாத பாவி நான் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மச்சான் உங்களுக்கு சீக்கிரமே நல்ல ஆயிடும் ஏதே யோசிக்காம சாப்பிடுங்க மச்சான் சாப்பிடுங்க சீக்கிரம் வாடோ அடார் மச்சான் கணக்குக்குள்ள சீனுவா ஆமா ஏதோ காணாதத கண்டுட்ட மாதிரி காலையில இருந்து புதியாட்டம் போட்டுக்கிட்டான் சின்ன சின்னத்துலேருந்து பழகுன பழக்கம் வச்சே அங்கே பட்டணத்தில் ஆறு எது கொழையம் எது தான் கடல் இருக்கு ஹும் அங்கெல்லாம் குடிக்க விட மாட்டாங்களாம் போலீஸ் குடிச்சிக்குமா ம் ஒரு ஓ சீ வர என்ன சாப்பாடா போய் உன் பழாய மாட்டிட்டு வரல என்ன வேட்டி இருந்தா எடுத்து கட்டிட்டு வரா டே சும்மாடா சாயங்காலம் வரைக்கும் வேற எந்த இல்ல இங்கே அட அதுக்கு இல்லைடா புள்ள ரொம்ப வெக்கப்படுறா இது வெக்கமா இங்க பாரு ஓ இந்த ஊர்ல எவ்வளோ பார்த்தாலும் கோமண கட்டியே தெரியுறானே பிறந்தது பார்க்கறல அதெல்லாம் வைக்கமா தெரியலையா அதை நீயும் கோபடம் கட்டினுதான் பரவாயில்ல கட்டி கிட்டின்னு கண்டது கடையில் போட்டுக்கிட்டு தான் வெக்கப்படுறா போய் வேட்டி கட்டிட்டு இங்க பாரு பாரு

நம்ம தோட்டத்து மல்லியப்பு தல நிறைய வச்சுக்க எனக்கு வேண்டாம் என்னது பூ வேண்டாமா இந்த பாருப்புல சுமங்கலி பொண்ணு பூ வேண்டாம் சொல்லக்கூடாது தெரியுமில்ல ஏன் பிள்ள உனக்கு என்ன ஆச்சு வீட்டுக்காரங்கிட்ட ஏதாவது ஓரியாட்டமா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க எனக்கு வேண்டாம் இந்த பாருப்புள்ள பகல்ல எல்லா புருஷமாரும் பொண்டாட்டிக்கிட்டு கொஞ்சம் வரப்பாக நடந்துக்குவாங்க ரவைக்கு டிவி முடிச்சு சிங்காரிச்சு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டா எல்லாம் சரியா போயிடும் புரியுதா நான் வாரம் புள்ள சுப்பையா நீயும் கொஞ்சம் நேந்து போப்பா புதுசா வண்டியில போட்டுனா எல்லா மாடும் மிரளத்தான் செய்யும் பார்த்து பக்குவமா பழக்கப்படுத்து நான் வாரேன்

எனக்கு ஆசியா சீவி சிங்காரிச்சி சொன்ன நிறைய மல்லி போட உங்க முன்னாடி வர தெரியும் ஆனா அத பார்த்து நீங்க ஆசைப்பட்டு என் பக்கத்துல வருவீங்க அப்புறம் ஆம்பளையா நடந்துக்க முடியலையேன்னு வேதனைப்படுவீங்க அப்படி ஒரு வேதனைய உங்களுக்கு தரக்கூடாதுன்னா கண்ணமா சத்தியமா வேணான்னு சொன்னது அந்த ஒரே அர்த்தத்துலதான் மச்சான் நம்புங்க கண்ணமா

போன்டா நீ இப்போ வந்த வந்தேன் இது என்ன உத்தியோகம் காலையில் வைத்து இருக்கிற ஒரே தகராறு சோறு வேணாம்னு பொழிச்சுட்டு வந்துட்டேன் இங்கே வந்து பார்த்தா ஒன்னையும் காணோம் அப்புறம் நானே சமையல் பண்றேன் சரி சரி நான் தாளித்து கொடுக்க மாட்டாங்க இது இன்னார வேலை பார்க்கறது கடைசில வந்து பேர் எடுத்துக்கிறீங்க வெசாமல் வெடிக்கப்பாரு என்ன செய்ய பேசாமல் என்ன பேசாமல் இரு இன்னைக்கு நம்ம சமையல் தான் சும்மா வெடிப்பார்

அவனை யாரு நினைச்ச உனக்கு அந்த அளவுக்கு போச்சா டேய் மடையா நான் சும்மா விளையாட்டு சொன்னடா கண்ணம்மா என்ன சொல்லுமா என்ன மன்னிச்சிரு கண்ணம்மா சரியான லூசா இருக்கேடா என்ன மன்னிச்சிரு புள்ள அவனை பத்தி ஏதாவது சொன்னா என்னால தாங்க முடியாது அதனாலதான் அந்த மாதிரி அடிச்சுட்டேன் பரவாயில்ல விடுங்க ரெண்டு பேரும் போய் கை கால் கழுவிட்டு வாங்க சாப்பாடு போடுறேன் சரி சரி நன்றா என்னதான் வந்தாலும் அதுக்காக இப்படி பைத்தியமா பைத்தியமாக இருப்பாங்க பாவம் கண்ணம்மா நாலு நாளைக்கு காது கேட்கல இல்லையோ சரியான அவளை கண்ணால் கட்ட நாள் வந்து ஒரு நாள் கூட அடிச்சதுல தெரியுமா இன்னைக்கு ஒன்னால போட்டு அடிச்சு விட்டேன்